இந்த மாதத்திலும் கர்த்தருடைய வார்த்தைக்காக யாத்திராகமம் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். அவர்கள் இரவும் பகலும் வழிநடக்க கூடும்படிக்கு கர்த்தர் பகலில் அவர்களை வழிநடத்த மேகஸ்தம்பத்திலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சங்காட்ட அக்னி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார். ஏன் முன் சென்றார்? மிக மிக சிந்திக்க வேண்டிய ஒரு காரியம் இது. வந்து செங்கடலை பிளக்கிற வேளையில கர்த்தர் மோசேயை நோக்கி உன் கோலை நீட்டு கடலை பிளந்து விடு என்று சொன்ன வேளையில நடந்த ஒரு காரியம் அல்ல. அப்போ இது நடக்கல. அதற்கு முன்னமே செங்கடல் பிளந்த அதிசயமான காரியம் எந்த அதிகாரத்தில் இருக்குன்னா அந்த யாத்திராகமம் பதினாலுல தான் அது இருக்குது. பதிமூணுல வந்து இஸ்ரவேல் எகிப்தை விட்டு புறப்படுகிறது. அதுதான் புறப்பட்டு கொஞ்சம் நாட்கள் வந்துக்கிட்டே இருக்கும்போது ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்லிக்கிட்டே தான் இருந்தார் மோசேக்கு. என்ன தெரியுமா? பார்வோனுடைய இருதயம் திரும்ப திரும்ப கடினப்படும், அவன் உங்களை போக விடுவான், மறுபடியும் பிரச்சனை வரும், மறுபடியும் மறுபடியும் வந்துக்கிட்டே தான் இருக்கும், முடிவில் நான் மகிமைப்படுவேங்கிற ஒரு வார்த்தை சொல்ல தான் செஞ்சிருந்தார். ஆனால் அந்த வார்த்தையை எல்லா ஜனங்களும் மறந்துட்டாங்க. மோசே மட்டும்தான் ஞாபகம் வச்சிருந்தார். உங்களுக்கு சத்துருக்களே இல்லாம ஆண்டவர் வச்சிருப்பாரான்னு தெரியாது. ஆனா சத்துருக்கள் மத்தியில பந்திய வச்சிருக்காம இருக்கவே மாட்டாரு. எங்களுக்கு சத்துருக்களே இல்லாத வாழ்க்கை வேணும்னு நினைக்காதீங்க. நீங்க ஆண்டவரை விட்டே தூரம் போய் கெட்டு போயிடலாம். சுற்றிலும் நிறைய சத்துருக்கள். அதை என்னன்னா, நம்ம தவறுனா ஆண்டவர் அடிப்பாரு, நம்ம எதுவும் சொன்னா யாராவது போய் சொல்லி கொடுத்துருவாங்க, நம்ம எதாவது பண்ணால் பிசாசு நம்மளை கிண்டல் அடிக்கும். அந்த எண்ணம் என்றைக்குமே இருக்கணும். அப்படின்னா தான் நீங்கள் கர்த்தருக்கு பயந்து வாழ முடியும். எதுவுமே இல்லைன்னா எப்படி இருக்கும்? இப்போ என்ன நடக்குது? ஆண்டவர் பொன்னோடும் பொருளோடும் தேவ ஜனங்களை புறப்பட செய்தார். அந்த எகிப்தை விட்டு புறப்பட்டு வந்து கொண்டே இருக்கும்போது அந்த தேவ ஜனங்களுக்கு ஃபுல் எல்லாமே தெரியும். எங்கிட்டு பாதை இருக்கு, எந்த பாதை வழியா போகணும், கானானுக்கு போற வழி என்னங்கிறது அந்த தேவ ஜனங்களுக்கு முழுமையா தெரியும். ஆனா நடத்தி கொண்டே வரும்போது கர்த்தர் மோசேக்கு என்ன சொல்கிறாரோ மோசே அதன்படியே ஜனங்களை நடத்துறாரு. அப்போ நடத்தி கொண்டே வந்துட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா கானானுக்கு இந்த பக்கம் தான் போகணும் எல்லாத்துக்கும் தெரியும். மோசே சொல்லுகிறார், இந்த பக்கம் இல்லை, நம்ம இந்த வழியா போவோம், கர்த்தர் எனக்கு இந்த வழியை தான் காட்டுகிறார். அப்போ எல்லாரும் ஒன்று ஒரு மனமா சரின்னு தான் வராங்க. ஒருவேளை அங்கிட்டு ஏதோ பாதை இருக்கும் அப்படின்னு வர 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 முழுமையா எல்லா ஜனங்களுக்கும் தெரிஞ்சிச்சு, என்னது இல்லை, பாதையே இல்லை, பாதையே இல்லை. ஆனால் கர்த்தர் மோசேயை கொண்டு அந்த அந்த பாதையெல்லாம் வாங்கன்ட்டார். போக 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 எல்லாருக்குமே பயமும் திகிலும் ஆகுது. ஆனால் இதில் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் என்ன தெரியுமா?
இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து ஒரு சந்தோஷம் என்ன தெரியுமா? அவ்வளவு தூரம் பாதை இல்லைன்னு ஹண்ட்ரட் பெர்சன்ட் அவங்க உறுதி பண்ணாலும் மோசேக்கு பின்னாடி செல்கிறத நிறுத்தவே இல்லை, நிறுத்தவே இல்லை. அத்தனை பேருமே பின் சென்றிருக்காங்க. ஏன் ஆண்டவர் கானானுக்கு போக இப்படி ஒரு பாதை இருக்கு, எல்லா உலக ஜனங்கள் அறிந்த பாதை, உலக ஜனங்களுக்காக தேவன் கொடுத்த பாதை ஒன்று இருக்குது. ஆனா இஸ்ரவேலுக்கு மட்டும் நீங்க அந்த வழியா போகாத இந்த வழியா போகணும்னு ஏன் சொன்னாரு? வசனம் எழுதியிருக்கு யாத்திராகமம் பதிமூன்றாம் அதிகாரத்திலே பதினேழாம் வசனம். பார்வோன் ஜனங்களை போக விட்ட பின் ஜனங்கள் யுத்தத்தை கண்டால் மடி மனமடிந்து எகிப்துக்கு திரும்புவார்கள் என்று சொல்லி பெலிஸ்தரின் தேச வழியாய் போவது சமீபமானாலும் தேவன் அவர்களை அந்த வழியாய் நடத்தாமல் சிவந்த சமுத்திரத்தின் வனாந்திர வழியாய் ஜனங்களை சுற்றி போக பண்ணினார். எப்படி பார்த்தீங்களா? இரண்டு அர்த்தங்கள் கொண்டது. ஒன்று, இவங்களுக்கு தெரிஞ்ச பாதை, அது அந்த பார்வோனுக்கும் தெரியும். அப்போ அந்த பாதை வழியாக போகும்போது நிறைய நாடுகள் இருக்குது, எல்லா நாடுகளும் சேர்த்து இந்த ஜனங்களை பயங்காட்டி மனமடிவை பண்ணிடுவோம், இல்லை கொல்ல ஆரம்பிப்போம். பாதி பேர்த்த கொ யுத்தத்தில் அழிச்சா பாதி பேர் என்ன ஆயிடுவான், சரண்டாகி நம்ம கூட வந்துடுவான், இவனை போக விடக்கூடாது. அப்படி ஒரு எண்ணம் தீட்டி வரான். தேவன் எல்லா திட்டங்களையும் அறிந்தவர் என்ன பண்ணுகிறாரு, இந்த ஜனங்கள் மனமடிந்து போவார்களே என்று ஒன்றை செய்கிறாங்க. ஆனால் என் ஜனம், என்னை நம்பி புறப்பட்ட ஜனம், என்னை நம்பி எனக்கு பின் செல்லுகிற என் ஜனம், இந்த ஜனம் எந்த ஒரு காரியத்திலும் இனி மனமடிந்து போக நான் விடவே மாட்டேன்னு சொல்லிட்டு, உலகத்தின் தன்மையில ஏதோ ஒரு சூழ்நிலை சோர்ந்து போக நான் விடவே மாட்டேன்னு கர்த்தர் சொல்லி, நான் காட்டும் பாதைக்கு இந்த பக்கமா வான்ட்டார். வான்னு சொன்னவர் சும்மா இல்லை. பார்த்துக்கோங்க, ஒரு ஒரு நல்ல ஒரு சாலை பகுதி, சாலை இருக்குன்னா அங்கே எல்லா வசதிகளும் இருக்கும், தெரு விளக்கு இருக்கும், எல்லா விளக்குகளும் எல்லா பாதைகளும் இருக்கும். இப்படி ஒரு பாதையில் நடந்தால் ஒன்றுமே இருக்காது. அதுவும் அந்த காலத்தில் அது வனாந்திர பகுதி. வனாந்திர பகுதியில் எவ்வளவு இருட்டு இருக்கும், எவ்வளவு காரியங்கள் இருக்கும். அதுக்குத்தான் ஆண்டவர் இந்த வார்த்தையை எழுதுனது மட்டும் இல்லை, அப்படியே செய்தார். நம்ம வாசித்த வசனம், அவர்கள் இரவும் பகலும் வழி நடக்க கூடும்படிக்கு கர்த்தர் பகலில் அவர்களை வழி நடத்த மேகஸ்தம்பத்திலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சங்காட்ட அக்னி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார். நான் உனக்கு முன் செல்வேன் நீங்க சொல்லலை, மோசேக்கு மட்டும் சொல்லி இப்படி வாங்கன்ட்டாரு. இந்த பாதை தான், நீங்க இப்படி தான் போகணும் அப்படின்ட்டாரு. போய்கிட்டு இருக்காங்க. ஆனா போற வழியெல்லாம் இவங்களுக்கு வெளிச்சம் வருது. பகல்ல ஒரு வெளிச்சம் வருது, இரவாச்சுன்னா அதுல ஒரு வெளிச்சத்தை கொடுக்குறாரு. எல்லாம் நினைக்காங்க வெளிச்சம் வருதுன்னு நினைச்சுக்கிட்டாங்க. ஆனா ஒண்ணுமே இல்லையே, மோசே தான் நடத்திட்டு போறாரு யாரு மேலேன்னு. ஆனா இங்க வசனம் சொல்லுது, அவர்களுக்கு முன் சென்றார். எதன் வழியாய்? மேகஸ்தம்பத்திலும் அக்னி ஸ்தம்பத்தினாலும் கர்த்தர் முன் சென்றாராம்.
என்னைக்குமே புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் இந்த ஆண்டவரை நம்பி சபைக்கு வந்த பிறகு ஆண்டவரை நம்பி தான் உட்காந்துருக்கேங்கும் போது ஆண்டவர் காட்டுற பாதை எல்லாமே விகற்பமாக உங்களுக்கு தெரியுமா இருக்கும். இதெல்லாம் முடியாது, என் வீட்டில் ஒத்துக்கிட மாட்டாங்க, எனக்கு அதெல்லாம் முடியாது, என் சூழ்நிலையே எப்படி இருக்குது, கத்தர் கத்தர் இப்படி வசனத்தைப்படி இப்படி இருந்தால் நீ ஜெயிச்சலான்னு எப்படி சொல்கிறீங்க, அதெல்லாம் என்னால் முடியாது, அப்படி தான் இருக்கும். ஆனால் சொல்லுகிறத செய்கிறோம்னா அதில் தேவன் உங்கள் முன் செல்கிறவராக இருப்பார். நினைப்பீங்க, இப்படி நீங்கள் சொல்கிறீங்க, இதை எப்படி கடைபிடிச்சு நடந்தால் எங்களுக்கு என்ன வெற்றி கிடைக்கும், இதெல்லாம் எப்படி சாத்தியம்? கடைபிடிக்க ஆரம்பிச்சிட்டா உங்களுக்கு முன்னாடி இருக்கிற எத்தனை மதில் போன்ற சோதனையும் வேதனையும் எல்லாவற்றிலும் யார் முன் செல்கிறா? சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் முன் செல்கிறாரு. இவங்க ஆனால் கீழ்ப்படிஞ்சு போயிட்டாங்க. போய் அங்கே பார்த்தா பயங்கரமான செங்கடல். செங்கடல் இப்படி இருக்கேன்னு திரும்பினா இந்த பக்கம் பார்வோன் சேனை விரட்டி வந்துச்சு. ஆண்டவர் முன் சென்றார், அவருக்கு கடலும் வழிவிடும். கடல் கண்டு விலகிற்று, அவருடைய நாசியின் சுவாசத்தினாலே விலகிற்று. அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா அவர் அதில் நடந்தார். அவர் அதில் நடந்தார். பழைய ஏற்பாட்டிலே கடல் பிளந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வழிவிட்டது. புதிய ஏற்பாட்டிலே கடலிலே தத்தளித்து கொண்டு இருந்த சீசர்களுக்கு Jesus Christ கடல் மேலேயும் நடந்தார். அப்போ தேவ வல்லமை என்பது எவ்வளோ பெருசு. நீங்கள் எவ்வளோ பெரிய சோதனைகளில் எவ்வளோ பெரிய துன்பங்களில் ஆழ்ந்து போய் இனிமேல் அவ்வளோதான் நீங்கள் இருந்தாலும் உங்களை நேசிக்கிற தேவன் உங்களை மீட்க கடலை பிளந்தும் வருவார், கடல் மேலே நடந்தும் வருவார். அவர் நான் எப்படிப்பட்டவர்னு பாருங்கிறதுக்காக வரல, உனக்கு நான் தானே உதவி செஞ்சாகணும்னு தேடி வந்து உதவி செய்கிற தெய்வம் நம்முடைய தெய்வம். அல்லேலூயா. நம்முடைய தேவன் அப்படிப்பட்ட தேவனை நாம் ஆராதிக்கிறோம். அப்போ நாம் அவர் காட்டுகிற பாதையில எவ்வளவாக நடக்க வேண்டும். இதை கடைபிடினா பிழைக்கணும். ஆண்டவர் காட்டுகிற பாதையில அருமையா இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் செல்லும்போது இவர்களுக்கு பாதை இல்லாது இருந்தாலும் கடலா இருந்தாலும் பார்வோனுடைய சேனை துரத்தி வந்தாலும் தேவன் இவர்களுக்கு முன்னமே முன் சென்றார் என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. இன்று உங்களுக்கும் எனக்கும் தெரிஞ்சிருக்குது. அவர் நம்மை ஒரு பாதையில நடத்துகிறார் என்றால், இந்த விசுவாச பாதையில வாங்க, தொடர்ந்து வாங்க என்று கர்த்தர் அழைக்கிறார் என்றால், இந்த பாதைக்கு அழைத்தவர் உங்கள் முன் செல்கிறவராகத்தான் இருக்கிறார். என் சூழ்நிலை இப்படி இருக்கே, என் வீட்டின் வேதனை இப்படி இருக்கே, எனக்கு சுற்றிலும் இவ்வளோ பிரச்சனை இருக்கே, இவ்வளோலாம் இருக்கே, ஆனால் இப்படி வாங்க இப்படி வாங்கன்னு சொல்லிங்க, என்னால் எப்படி வர முடியும் நினைக்காதீங்க. விசுவாசிக்கிறவங்க பாக்கியவான்க. விசுவாசத்தினால நீதிமான் பிழைப்பான். தேவன் இப்படியாக வா என்று உங்களை அழைப்பார் என்றால் நீங்கள் தேவன் காட்டுகிற பாதையில தேவனுக்கு பிரியமானதை செய்யணும் என்று நினைத்து வருவீர்களானால் இருளிலும் ஒரு வெளிச்சம் உதிக்கும். கர்த்தர் உங்களுக்கு முன்னே செல்கிறவராயிருப்பார். கர்த்தருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியணும்னு நினைக்கிறத காட்டிலும் கீழ்ப்படிஞ்சு நடந்துகிட்டே இருங்களேன், தன்னை போல அவர் நமக்கு முன் செல்கிறாருங்கிறத நம்ம பார்க்குறோமோ இல்லையோ, மற்றவங்க பார்த்து சொல்லிடுவாங்க. அவர்களுக்கு முன் தேவன் செல்கிறாருப்பா, அவங்க ஆண்டவர் அவங்கள வழி நடத்துறாரு, நாங்க பார்க்குறோமே அப்படின்னு சொல்ல வச்சிருவாரு. இங்க வச்சிருக்கிறார்ல, ஆ?
எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியம். அந்த வெளிச்சத்தை எத்தனை பேர் பார்த்துருப்பாங்க? என்னையா இது, இது ஒரு பெரிய வனாந்திர பாதை, பகல்ல போகலாம், இருட்டில் என்ன பண்ணுவாங்கன்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா தேவன் அங்க ஒரு பெரிய அக்னி ஸ்தம்பம் இறங்குதா எல்லாரும் தான் பார்த்துருப்பாங்க. வெளியில இருக்கவங்களாம். இஸ்ரவேல் நடந்து போகிறாங்க, தேவஜனம் நடந்து போகுது, அவர்களுக்கு தேவன் அவ்வளவு பெரிய வெளிச்சத்தை தருகிறார் என்று பார்த்துருப்பாங்க. இவ்வளோலாம் பார்த்து தான் செங்கடல் என்ன ஆகுது, பிளந்தது. பார்வோனுடைய கடினத்தை தேவன் இப்படியாகத்தான் முடிக்கணும் என்று திட்டம் வச்சிருந்தாரு, முடித்தார். எது எதற்காக அதை பண்ணாரு? இன்றைக்கு நீ கண்ட இந்த பாடுகளின் துன்பங்களை இனி நீ ஒருபோதும் காண மாட்டேங்கிறதுக்காக கர்த்தர் பெரிய அற்புதத்தை செஞ்சார். அதுபோல உங்களுடைய வாழ்க்கையிலும் இந்த மாதத்திலே கர்த்தர் முன் செல்லுகிறார். வாழ்க்கை இருளாவே இருக்குதே, எங்க வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றம் இல்லையே, வெளிச்சம் இல்லையே, தவிப்பு, சஞ்சலம், வருத்தம் இதுலயே ஓடுதே நினைச்சீங்கன்னா இந்த மாதம் ஆண்டவர் உங்கள் முன் செல்லுகிறவராய், உங்கள் இருளான பாதையெல்லாம் வெளிச்சமாய் மாற்றுகிறவராய், உங்களுடைய தோல்வியான நிலைமைகள்லாம் வெற்றியாய் ஜெயத்தை தருகிறவராய் அவர் முன் செல்லுகிறார், முன் செல்கிறார், முன் செல்கிறார். அவர் முன் செல்ல செல்ல நாம் இனி என்ன பண்ணணும்? துதி சத்தத்தை அதிகப்படுத்தணும். தேவனை அதிகமாக துதிக்கணும். தேவனையே துதிச்சுக்கிட்டு தேவனையே பாடிக்கிட்டு இருக்கும்போது நமக்கு மற்றதுக்கு நேரம் இல்லை. அந்த நேரத்தை கரெக்டாக பயன்படுத்தி கர்த்தருக்கென்றே அதை கொடுத்துக்கிட்டு இருங்க. கர்த்தர் உங்கள் முன் சென்று நீங்கள் எதிர்பாராத ஆசீர்வாதத்தையும் எதிர்பாராத விடுதலையும் உங்கள் குடும்ப சூழ்நிலை இவ்வளோதான் நினைச்ச உங்களுடைய வாழ்க்கையை தேவன் உயர்த்தி வைத்து அழகு பார்க்க முடியும். கர்த்தர் உங்களுக்கு முன் செல்கிறவராக இருக்கிறார். கர்த்தரை நோக்கி பாருங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். முழங்கால் படிப்போம். அன்பின் பரலோக தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவே, பரிசுத்தராகிய தேற்றவாளரே, மூவராகிய தெய்வமே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா, இந்த மாதத்திலும் பகலில் மேகஸ்தம்பமாயும் இரவில் அக்னி ஸ்தம்பமாயும் இஸ்ரவேலுக்கு முன்னே நீர் சென்றீர் ஆண்டவரே. செங்கடல் பிளக்கிறதுக்கு முன்னாடியே நீர் அவர்களை வழி நடத்தும் போதே அவர்கள் முன் சென்ற தேவன். இந்த நாளிலும் அப்பா, இதோ போட்டிருக்கிற ஒவ்வொரு முழங்காலும் இந்த ஆத்துமாக்களுக்காக நீர் முன் செல்கிற தேவனாய் இருக்கிறீர். நீர் பாதை காட்டுகிறவராய் இருக்கிறீர். இப்படியாக நடந்து வா என்று சொல்வீரானால் நீர் காட்டுகிற பாதை எதுவாக இருந்தாலும் அதில் நீர் எல்லாவித துணையும் தந்து எங்களை கரம் பிடித்து நடத்தி முன் சென்று எங்களுக்கு எந்த ஒரு பயமும் திகிலும் வராதபடிக்கு ராஜா நீர் எங்களை பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறீர் என்கிற வார்த்தையோடு இடைப்பட்ட தயவுக்காக நன்றி. இந்த முழங்கால்களை ஆசீர்வதியும். இந்த மாதத்தின் எல்லா வித ஆவிக்குரிய தேவைகளையும் ஆண்டவரே, சரீரத்துக்குரிய தேவைகளும் வீட்டின் பொருளாதார தேவைகள் எல்லாவற்றையும் நீர் சந்தியும். இவர்களை ஆசீர்வைத்து வையும் ஐப்பா. ஒன்றிலும் இவர்கள் குறைந்து போகாதபடிக்கு ராஜா எல்லாவற்றிலும் நிறைவாக இருக்கக்கூடிய பலனை நீ தந்து காத்துக்கொள்ளும். நீர் அப்படியே செய்ததைக்காக நன்றி ராஜா. இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொருவர்களையும் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த ஊழியத்தை நீர் ஆசீர்வதித்து தாரும். உம்முடைய உன்னத பலத்தினால் இடைக்கட்டும். நாங்கள் ஒன்றுமில்லை, உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.